Welcome to Dadsonssquad. Manoj, இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்?
நம்ம வந்து காரில் போயிருக்கோம், பைக்கில் போயிருக்கோம், ஃப்ளைட்டில் போயிருக்கோம், ட்ரெயினில் போயிருக்கோம். ஆனால் இன்னைக்கு நம்ம வந்து கப்பலில் போக போகிறோம்.
வாங்க மனோஜ், போய் பார்ப்போம்.
வாங்க
எங்கே வந்திருக்கோம்?
கப்பலில் போக போகிறோம். காஃபி காஃபியும் இந்த மாதிரி சுகரும் வச்சுருக்காங்க. இங்கே வந்து ஏன் குளிரும்னா இந்த தண்ணி வந்து ஃபோர்ஸாக அடிக்கும் போது அந்த தண்ணியும் ஏன்னா
அதுக்கப்புறம் நான் போன இடம் தாங்க கேப்டன் கிட்ட. கேப்டன் வேறு லெவலில் எக்ஸ்பிளைன் பண்ணார். நிறைய இருந்தது. பார்த்தீங்க அப்படின்னா ஒரு போட் வந்து ரன் ஆகலை அப்படின்னா நம்ம ஊரில் எப்படி வந்து காரை நம்ம பார்க் பண்ணுறோமோ இதே மாதிரி இங்கே வந்து போட்டை பார்க் பண்ணுறதுக்கு தனியாக வந்து ஒரு ஒரு இடம் வந்து இதை பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இறக்குறாங்கன்ட்டு. மக்களே, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போகணும். கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்லாண்டிங்கும் ஒன்று இருக்குது.
அதுவும் முக்கியமாக இங்கே வந்து லைட்டாக ஆடுது கைஸ். அந்த பிரிட்ஜு ரொம்ப ஷேக்கியாக இருக்குது.
சும்மா தண்ணியில் மிதக்கிறன்ற மாதிரி தண்ணியில் போயிட்டுருக்கோம். கப்பலில் ஏறுறதுக்கு போயிட்டுருக்கோம். அதுக்கப்புறமேட்டு தான் நம்ம வந்து டிக்கெட் எடுப்போம். நம்ம மேலே போய் உட்காந்துடலாம்.
ஓகே கைஸ், இப்போ நம்ம வந்து உள்ளே வந்திருக்கோம், காக்பிட்டுக்கு வந்திருக்கோம். இங்கே தான் வந்து பைலட் வந்து ஓட்டுறாரு. ஸோ இது வந்து அப் டபுள் டக்கர் பஸ்ஸு பார்த்துருப்பீங்க. ஆனால் இப்போ நம்ம போகிறது வந்து டபுள் டக்கர் போர்டு. இப்போ மேலே வந்து நம்ம இப்போ உட்காந்துட்டு இருந்தோம், அது வந்து மேலே உட்காந்துட்டு இருந்தோம். இப்போ கீழே போய் பார்க்கலாமா? வாங்க.
ஸோ இங்கே வந்து டேபிள்லாம் இருக்கும், நம்ம நம்ம சாப்பிட்றதுக்கு வசிய வசதியாக இருக்கும்னால.
அங்க பாருங்க guys, காஃபி இதுக்கெல்லாம் இருக்கு.
இங்கே பாருங்களேன், காஃபி கூட வச்சுருக்காங்க. காஃபி காஃபியும் இந்த மாதிரி சுகரும் வச்சுருக்காங்க. ஸோ இதுதான் இந்த போட்டில் இருக்குது. அதுக்குமா அங்கெல்லாம் காஃபி இது இருக்குது. அங்கே ஒரு கெட்டில், இங்கே ஃப்ரிட்ஜு, அதுக்கு மேலே அந்த கப்பு வச்சுருக்காங்க. ஸோ இதுதான் இந்த செகண்ட் பர்த்தில் இருக்கிறது. இது இது எல்லாமே செகண்ட் பர்த்தில் இருக்கிறது. இந்த மாதிரி சோஃபா மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த டேபிளும் வச்சுட்டு நம்ம சாப்பிட்றதுக்கு வசதியாக இருக்கனால இந்த மாதிரி வச்சுருக்காங்க. அதுவும் இங்கே பாருங்களேன், வாட்டர் லெவல் ரொம்ப கிட்ட இருக்கிற மாதிரியே இருக்கு. ஒரு வேவ் அடிச்சுன்னா ரொம்ப அழகா இருக்கும்ல. வாட்டர் லெவல் நம்ம மேலேருந்து பார்க்கும்போது ரொம்ப வாட்டர் லெவல் ரொம்ப டவுனாக இருக்கும் மாதிரி தானே பார்க்குவோம். ஆனால் டவுன் பர்த்துக்கு வரும்போது வாட்டர் லெவல் ரொம்ப ஹை லைட்டாக ஹையான மாதிரியே இருக்கும். இப்போ நம்ம இன்னொன்று பிரிட்ஜும் க்ராஸ் பண்ணுறோம். இந்த மாதிரி பிரிட்ஜு க்ராஸ் பண்ணும்போது ஒரு வாட்டி ஒரு சில நேரத்தில் டெரஃபைங்காக இருக்கும். ஏன்னா தினம் மண்டையில் இடிச்சுக்கோமோன்னு ஒரு மாதிரி பயமாக இருக்கிற மாதிரியே இருக்கும். இங்கே வந்து ஸ்பீக்கர்ஸ் கூட இருக்குது. அதுக்கு மேலே லைட்டு கூட இருக்குது ஸ்குவாட்ஸ். ஸோ நம்ம நைட் ஸோ நம்ம நைட்டில் வந்து ஏதாவது இந்த மாதிரி பார்ட்டி ஏதாவது பண்ணுறோன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இங்கே பாருங்க, பெரிய ஸ்பீக்கர்ஸும் பெரிய லைட் வச்சுருக்காங்க. அதுவும் அங்கே வந்து லைஃப் ஜாக்கெட்டுக்கு வச்சுருக்காங்க. அது ஓப்பன் பண்ணால் லைஃப் ஜாக்கெட் இங்கே இருக்கும் பாருங்க, இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் எங்களால் இப்போது ஓப்பன் பண்ண முடியாது. அது வந்து ஏதோ ஒரு எமர்ஜென்சிக்கு தான் நம்மளால் இது வந்து ஓப்பன் பண்ண முடியும். அதுக்கு மேலே அங்கே எதாவது கேட்கணுன்னா அங்கே பெல்லு கூட வச்சுருக்காங்க பாருங்களேன்.
Joo. Joo, joo.
அதுவும் இப்போ தெரியாமல் ஏதாவது ஃபயர் ஃபயர் வந்து நெருப்பு பற்றிக்கிச்சுன்னா அது வந்து இது அதுக்கு வந்து ஃபயர் எக்ஸ்டிங்விஷ் வச்சிருக்கா வச்சுருக்காங்க.
Ei mitään. Mehän myytiin se vanha vuosi. Joo, ja ostettiin Ranskasta ostettiin semmoinen vähän, vähän pienempi
அதுக்கு மாதிரி இது வந்து இந்த பைலட்டோட திங்ஸ்லாம் இங்கேயே வச்சுருவாங்க காக்பிட்டில்.
Viikinki. No, ei, no joo, se ei ole sillä lailla, että siellä on kaikki kunnossa, mutta kyllä me nyt oltiin tuossa yksi viikko siellä, siellä tota, viime viikolla vapaamassa töissä, niin kyllä siellä niin kuin kaikki menee uusiksi, mutta se on sillä lailla, että se ei Et se on kunnossa kuitenkin, että kaikki, kaikki toimii.
அங்கே பாருங்களேன், எவ்வளோ பட்டன்ஸ் இருக்குது அந்த காக்பிட் அந்த டிரைவிங் பிளேஸில். அதுவும் அந்த காக்பீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ரேடர் இருக்குது பார்த்தீங்களா?
Sen pari kilsaa sisämaahan.
அது என்னன்னா வாட்டரோட லெவல் வந்து இது பண்ணும். இப்போ இந்த இந்த போட் வந்து ரொம்ப பெருசுனால டீப்பான வாட்டர்ஸால் மட்டும்தான் இதால் ஈஸியாக போக முடியும்.
Viini, viini, viiniviljelystä. Ihan. Ei, mutta näkyy siis tuota Jyränin näkyy tuolta tulee.
ஸோ அந்த ரேடாரில் வந்து நம்மளால் பார்க்க முடியும். அதுவும் அங்கேயே பார்த்தீங்கன்னா ஒரு டிஸ்பிளேல பேக் கேமரா கூட வச்சுருக்காங்க.
Joo.
ஸோ பின்னாடி ஏதாவது வந்து ஸோ பின்னாடி ஏதாவது போட் வந்துச்சுன்னா அதில் பார்த்து அவங்க சிக்னல் கூட கொடுக்கலாம்.
Juu, juu. Joo, kyllä, kyllä siellä on ihan semmoista jo kanavan rannalla paikka, mikä on mistä pääsee väli, välimerelle ja Atlantin.
இங்க பாருங்களேன், ஏசி கூட வச்சுருக்காங்கன்னு. போட் நம்ம பஸ்ஸில் ஏசி வச்சு பார்த்துருக்கோம், காரில் ஏசி வச்சு பார்த்துருக்கோம், ஃப்ளைட்டில் கூட ஏசி வச்சு பார்த்துருக்கோம்.
Joo, joo, tuolla Porvoon, Porvoon, Porvoon pisteellä Naikortti tai vesi.
ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா அடிக்கிற குளிருக்கு போட்டுக்குள்ளேயே ஏசி வச்சுருக்காங்க. இங்கே வந்து ஏன் குளிரும்னா இந்த தண்ணி வந்து ஃபோர்ஸாக அடிக்கும் போது அந்த தண்ணியும் ஏன்னா இங்கே ஃபின்லாந்து வந்து சில்லான தண்ணி மட்டும் தான் இருக்கும்.
Joo, se on se pieni paha.
ஸோ இங்கே வந்து சில்லான தண்ணி அடிக்கும் போது அந்த காற்று வழியாக நம்மளுக்கு வந்து காற்று வழியாக அந்த சில் வர்றதுனால அதனால நம்மளுக்கு குளிருது.
No niin, me kun lähtee oikealle, niin vasemmalle, vasemmalle
அதுவும் இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம லைஃப் ஜாக்கெட் பார்த்தோம்ல, இங்கே வாங்க, அல் இது கூட இருக்கு. அதுவும் ரூஃபுக்கு மேலே எத்தனை லைட்டு பார்த்தீங்கன்னா மேலே பார்ப்போம்.
கேப் பறக்க போகுது.
இங்கே பாருங்களேன், ரூஃப்ல எத்தனை லைட்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ கிளியரான வியூ கிடைக்கனால இந்த லைட்ஸ்லாம் வச்சிருக்காங்க. இதுவே நீங்கள் இந்த கிட்ஸோட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்து ஹேண்டில் பண்ணுங்க. ஏன்னா இந்த போட் வந்து எப்பவுமே ஒரு மாதிரி ஷேக்கியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி இந்த மாதிரி ஸ்டேர்ஸ்லலாம் நீங்கள் குளிருதுன்னு கீழே போகலாம். ஆனால் போகும்போது கொஞ்சம் சேஃப்டியாக பாருங்க. அதுவும் அதுவும் ஸ்குவாட் இந்த மாதிரி எதாவது லாங் ட்ரிப்புக்கு வரீங்கன்னா முக்கியமாக உங்கள் வீட்டிலேருந்து எதாவது லஞ்சோ இல்லை ஸ்நாக்ஸோ எடுத்துகிட்டு வாங்க. ஏன்னா இப்போ நீங்கள் வந்து இதை எடுத்துகிட்டு வரலன்னா இங்கே வந்து சில போட்டில் மட்டும்தான் இந்த ட்ரிங்க்ஸு அதுக்கப்புறமா ஃபுட்டும் தருவாங்க. சில போட்டில் அது கூட தர மாட்டாங்க. எங்களோட போட்டில் வெறும் காஃபி மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் க்ரூஸில் நீங்கள் போகும்போது எதுவுமே எடுக்க தேவையில்ல. ஏன்னா க்ரூஸில் வந்து அங்கேயே சாப்பாடு சாப்பிட்டுக்கலாம், அங்கேயே எது வேணாலும் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த மாதிரி குட்டி போட்டில் போகும்போது நீங்கள் வந்து ஃபுட்டு இல்லை ஸ்நாக்ஸ் எதாவது எடுத்துன்னு வந்தீங்கன்னா அது நான் ப்ரிஃபர் பண்ணுறது நீங்கள் அதை எடுத்துக்கினா நல்லது. ஏன்னா இந்த மாதிரி லாங் ட்ரிப்பில் வந்து உங்களுக்கு பசிக்க ஆரம்பிச்சிடும். அதனால தான் ஸ்குவாட்.
அதுக்கப்புறம் நான் போன இடம் தாங்க கேப்டன் கிட்ட. கேப்டன் வேறு லெவலில் எக்ஸ்பிளைன் பண்ணார். நிறைய இருந்தது. ஆனால் எனக்கு தெரிஞ்சது எல்லாமே பார்த்தீங்கன்னா மேப்பு, அப்புறம் ஒரு வாக்கி டாக்கி, அதுக்கப்புறம் வந்து ஜியோ காம்பஸ்ஸு, இது எல்லாமே வந்துட்டு சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணார். சின்ன போட்டாக இருந்தாலும் செம்ம நீட்டாகவும் செம்மையாக வச்சுருந்தார். ஒன்று ஒன்றா வந்து கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணார். இது எப்படி வந்து போகுது, நம்ம எப்படி ட்ராவல் பண்ணுறோம். இப்போ மேலே பார்த்தீங்கன்னா காம்பஸ் இருக்குது, அதுக்கப்புறம் பேக் கேமராவும் இருந்தது. ஏன்னா பின்னாடி வ வர போட் எவ்வளோ ஃபாஸ்ட்டில் வருது எல்லாமே வந்து இதில் வந்து தெரிஞ்சுது. அது எல்லாமே வந்து டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணார்.
ஆனால் என்னால் ஃபுல்லாக கவர் பண்ண முடியல. கொஞ்சம் கொஞ்சம் ஹைலைட்ஸ் மட்டும் நான் இதில் வந்து போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், அவர் வந்துட்டு அந்த கேமராவை மாற்றிட்டு இன்ஜின் ரூம் வந்து காமிக்கிறாரு. இன்ஜின் கீழே வந்துட்டு என்னென்ன இருக்குன்றதையும் அவர் காமிச்சார். அதுவும் பார்த்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரி மேலே போய் கிட்டத்தட்ட வியூவை பார்க்கலான்னு பார்த்தா செம்ம காற்றுங்க, பிச்சுட்டு அடிக்குது. அதே மாதிரி இங்கே குட்டி குட்டியாக ஒன்று தெரியுது பார்த்தீங்களா, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஐலாண்டு. ஸோ வந்து இந்த போட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் ஹவர்ஸ் கிட்ட நாங்கள் ட்ராவல் பண்ணோம். ஃபோர் ஹவர்ஸ் வந்து என்ன அப்படின்னா அந்த சீலே வந்து நம்ம ட்ராவல் பண்ணிவிட்டு அங்கங்கே இருக்கிற ஐலாண்டுக்கு நான் போகல. பட் ஆனால் வந்து நம்ம ஐலாண்டுக்கு போகலாம். அதுக்கப்புறம் திருப்பி வந்து ரிட்டன் வர போட்டில் வந்து நம்ம அதை வந்து ஏறிக்கிட்டு வரலாம். ஆனால் நான் வந்துட்டு போகல. ஏன்னா வந்துட்டு கிளைமேட் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்ததுனால மழை பெய்யுமா, ப்ளஸ் வந்து நான் வந்து எதுவுமே எடுத்துகிட்டு வரல. இப்போ நீங்கள் லெஃப்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஐலாண்டு. இன்னொன்று என்ன இன்னொன்று சொல்ல மறந்துட்டேங்க. இதில் என்ன இருக்குது அப்படின்னா ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்திங்கன்னா இண்டிவிஜுவல் போட்டையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த சம்மர் டைமில் வந்துட்டு எடுத்துகிட்டு ஓட்டுவாங்க. இந்த ரைட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு போட் வந்து ரன் ஆகலை. அதுக்கு வந்து அந்த ரெஸ்கியூ போட்டு டீம் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ அழகாக வந்து அவங்கள வந்து ஹெல்ப் பண்ணி அதை வந்துட்டு அவங்க வந்து கரைக்கு வந்து எடுத்துகிட்டு போனாங்கன்னா வந்து செம்மையாக இருந்ததுங்க. ஸோ இது மாதிரி வந்து அந்த ஹெல்பிங் வந்து இங்கே வந்து பயங்கரமாக பண்ணுவாங்க. ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம்னா நம்மளுக்கு வந்துட்டு ஹெல்ப் பண்ணுவாங்க. இங்கே இங்கே லேவரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஊரில் எப்படி வந்து காரை நம்ம பார்க் பண்ணுறோமோ இதே மாதிரி இங்கே வந்து போட்டை பார்க் பண்ணுறதுக்கு தனியாக வந்து ஒரு ஒரு இடம் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துக்கும் வந்து நம்ம வந்து காசு பே பண்ணுவோங்க. மந்த்லி இல்லை மந்த்லி வைஸ் வந்து நம்ம வந்து பே பண்ணுற மாதிரி வரும். ஸோ that வந்து அந்த ஸ்லாட் வந்து நம்மளுக்கு அலர்ட் பண்ணிவிட்டு இவங்க ரைட் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வந்து அந்த போட்டை வந்து விட்டுருவாங்க. ஸோ that வந்து நம்ம பார்க்கிங் மாதிரி நினச்சிக்கோங்களேன், கார் பார்க்கிங் மாதிரி வந்து இது வந்து போட் பார்க்கிங்னு நம்ம சொல்லலாம். இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த யாட்டில் வந்துட்டு இது வந்து புது போட் வந்து கீழே இறக்குறாங்க. புது போட்டு சில டைமில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சம் ப்ராப்ளம் இல்லை ரிப்பேர் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அந்த போட்ஸை வந்து ரிப்பேர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு வந்து சீல வந்து இறக்குவாங்க. எவ்வளோ சூப்பராக வந்து அதை வந்து எடுத்துட்டு அந்த ஆக்சுவலி வந்துட்டு அந்த ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கண்டெய்னரில் தான் வந்தது. கிட்டத்தட்ட ஒரு லாரி கூட சொல்லலாம். அதுலேருந்து எடுத்து அழகாக வந்து இறக்கிட்டாங்க. அங்கே ஓனரும் ஏ ஏறிட்டார். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட் போட்டு. இதை பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இறக்குறாங்கன்ட்டு. நான் இது விசாரித்தபடி பார்த்தீங்கன்னா ஒருத்தர் செம்ம ஓல்டுங்க, கிட்டத்தட்ட அறுபது வயசுக்கு மேலே இருக்கிறவர். அவருக்கு வந்து ஒரு பர்த்டே ப்ரெசன்ட் மாதிரி வந்து அவங்களுடைய பேர பசங்க வந்து இந்த போட்டை வந்து ரெடி பண்ணி அவங்களுக்கு இது பண்ணாங்க. அவங்க வந்து கீழே இருந்தாங்க, என்னால் அவங்கள கவர் பண்ண முடியல. அவங்க பேர பசங்க தான் வந்து அந்த ரப்பர் இதெல்லாம் போடுறாங்க பார்த்தீங்களா, அவங்க அந்த தான் அந்த பாட்டிமா. அந்த பாட்டிமா வந்து ஜாலியாக வந்து இறக்கிட்டு இருந்தாங்க.
Kiitos. See you. Thank you.
இந்த நாள் வந்து நம்ம வந்து போட் போட்லேயே முடிச்சிட்டோம். நாலு மணி நேரம் இருந்திருக்கோம். எனக்கே பெருமையாக இருக்குது. ஏன்னா நான் ஒரு இடத்துல உட்காந்தா நான் எ- சும்மா நடந்துகிட்டே இருக்குவேன். ஆனால் நாலு மணி நேரம் இந்த போட்லேயே உட்காந்துருக்கேன்னா அது எனக்கே பெரிய விஷயமா இருக்குது. Like, share, subscribe and உங்களோட தாட்ஸ் வந்து கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். பாய்.